ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைமென்ஷன் வந்து இந்த கேமை மாற்றுது அப்படிங்கிறத எத்தனை பேர் வந்து பிலீவ் பண்ணுறீங்க? ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ப்ரமோ ஃபோரில் நம்ம பேப்பர் ரவுடி பிரஜன் இருக்கார்ல, அவர்கிட்ட தலைவன் விஜய் சேதுபதி ரெண்டு நிமிஷம் கதவை தோற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சொல்லியிருந்தாப்புல அப்படின்னால அதுக்கு ஆட் ஆன் பண்ணுற மாதிரி இன்னும் சில விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரெண்டாவது ப்ரமோ மூணாவது ப்ரமோவும் திவ்யாவுக்கும் நம்ம சாண்ட்ராவுக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் விளக்கு பூஜை வந்து வச்சார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து அடினா அடி, அப்படி அடி, உனக்கு வக்கு இல்லை, நீ வெளியே வந்துடுறியா, நீ என்னத்தை விளையாடிட்டு இருக்க, நீ என்ன விளையாடவே இல்லை ஒழுங்காவே, எவ்வளோ தடவை சொல்லணும்னு, எதை பண்ணா எதை சொன்னால் நீங்கள் போய் வேலையை பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி. அதன் கோவத்துக்கான காரணம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? விக்ரம் இப்போ லைவை போய் நீங்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த ஏரியா ஃபுல்லாகவே தொடச்சி க்ளீன் பண்ணி வெசல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அவன் ஒருத்தனா அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னா எனக்கு மனசே கேட்கல. அப்போ உங்களுக்கு அவ்வளோ கோவம் வர்றதுக்கான காரணம் என்னென்னா, ஆமாம் சார் விக்ரம் தான் பண்ணா சார், இவங்க யாருமே பண்ணல. ஸோ பிக் பாஸுக்கு ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக விக்ரம் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை விஜய் சேதுபதி அவர்கள் அந்த கோவத்தை தாங்க முடியல. ஏன்னா ஒருத்தன் வந்து இவ்வளோ தூரம் வந்து டெடிகேஷனாக இருக்கான், இன்னும் சில மூதேவிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இத்துட்டு போய் அலையுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போட்டு அட்டி அட்டி அட்டின்னு தும்சம் பண்ணுறார். மொதல் ப்ரோமோல திவ்யாக்கெல்லாம் வக்கு இல்லையா உனக்கு, நான் உன்ட்ட பேசவே விரும்பல, நீ எது சொன்னாலும் சரி நான் உன்ட்ட பேச வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டாரு. கண்ணை பற்றி சொல்றதுக்கு நீங்கள் யார், எது கண்ணை பற்றி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள சொல்ல சாண்ட்ராவையும் அடி போட்டு ரெண்டாவது மூணாவது ப்ரோமோலாம் மூணாவது ப்ரோமோலாம் அடி தும்சம் சாண்ட்ராவெல்லாம் அதுவும் பயங்கர அடி. அதாவது திவ்யாலாம் என்ன பேச முடியலையா, பேஷண்டாக இருக்கீங்களா, வெளியே வேணா வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு அடி. சரியா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுக்கு வந்து அது கண்ணை திறப்பாரு, எப்போ திறப்பாரு அதெல்லாம் வந்து அவர் பார்த்துப்பாரு, நீங்கள் யார் அதை பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரி அடி வேற லெவல்.
அடிக்கணும், அடுத்த சீசன்ல கண்ணு திறக்க கூடாதுன்னு சொல்ல வரல.
பாருங்க, அடுத்த சீசன் கண்ணு திறக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, அப்புறம் என்ன அப்படின்னோடனே அது நான் அதுக்காக எதுவும் சொல்லலை சார் அப்படின்னு.
அதுக்காக சொல்லல.
ம் ஆ நீங்கள் யார் சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பிடிச்சி ஒரு ஏறி ஏறி முடிச்சு விட்டாப்புல சேதுபதி அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது.
எதுக்கு வேணா சொன்னாங்க, நீங்க யாருங்க சொல்றதுக்கு கேக்குறாரு.
இது முடிஞ்சவொடனே எல்லாமே அடிக்கிறாங்க. பக்கத்தில் வந்து பேப்பர் ரவுடி இப்படி திரும்பிட்டே இருக்கான், என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது தெரில, அப்படியே பார்த்துட்டு இருக்கான், இப்படி பண்ணிட்டு இருக்கான், அப்படி பண்ணிட்டு இருக்கான். இப்போ அடுத்து நீ தாண்டா அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப ஆ நீங்கள் என்னதான் பண்ணுவீங்க இந்த டாஸ்க் விளாட்றதுக்கு?
என்னதான் பண்ணிருந்தா நீங்க அந்த டாஸ்க்
டாஸ்க் பண்ணுவீங்க, அவ்வளோ வேலை இருக்கு, ஏன் பண்ணலை, என்னதான் உங்களுக்கு பண்ணணும், எப்படி கேட்குறாரு பாருங்க.
செஞ்சிருப்பீங்க, உள்ள போயிருப்பீங்க, அது கூட சொல்லுமா?
எதுக்கு பதில் சொல்லுங்க,
என்ன பண்ணா திவ்யாவை ஜெயிலுக்கு அனுப்பியிருந்தா?
பதில் சொல்லுமா சாண்ட்ரா, என்ன பண்ணா பண்ணலாம்னு சொல்லி பதில் சொல்லுமான்னு சொல்லி பின்றாப்புல மனுஷன். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது பேப்பர் ரவுடி சைடில் நின்றுட்டு நல்ல வேலை அவசரத்தில் என்ன கேட்கல அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பேப்பர் ரவுடியும் செஞ்சிருக்காப்புல. ரெண்டு நிமிஷம் டோர் ஓபன் பண்ணி போங்க வெளியே போய் கூட்டுவாங்க பிரஜன், நிறைய கூட்டு வரேன் நீங்களே வெளியே போய் கூட்டு வரீங்களா அப்படின்னு இருக்காப்புல. அது ஒன்று. பேப்பரில் அவர் சொன்னதெல்லாம் எழுதி எழுதியிருக்காரு. யாரு? பேப்பர் ரவுடிக்கு பேப்பரில் அவர் சொன்னதெல்லாம் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி எதுன்னு சொன்னான் பேப்பர் ரவுடி என்ன சொன்னாங்க, கிழிச்சு தொங்க விட்டுருவேன், வண்டியிலேருந்து ஏற்றிடுவேன், வியானா வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு அவனாம் ஒரு ஆளே இல்லை, அப்புறம் என்ன நிறைய வார்த்தை யூஸ் பண்ணாங்கல்ல, ம் ஒரு அகங்காரமாக ம் முடிச்சு விட்ருவேன், வெளியே வந்தால் நீ செத்த அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் எழுதி பேப்பரை காமிச்சான். ஸோ பேப்பர் ரவுடிக்கு பேப்பரை காட்டினா நம்ம சேதுபதி வாழ்க. அந்த பேப்பர் என்ன பண்ணியிருக்காரு, அப்படியே கிழிச்சு போட்டு இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இனிமேல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா துர்கா பூஜை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரே போடு. பேப்பர் ரவுடி மிரண்டான், ஏன்னா இந்த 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 அடி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதுதான் நாலாவது ரொம்ப வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சும்மா வேற லெவலில் வகையாக செஞ்சிருக்காப்புல நம்ம விஜய் சேதுபதி அப்படிங்கிறது தான். ஸோ பிரச்சனுக்கு சேதுபதி இப்படி ஒரு தண்டனை கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா, இது ஒன்று. அடுத்து கெமி வெயிட்டாக இருக்காங்க, என்ன ரீசன்? ஓட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ இந்த வட்டம் யார் லீஸ்ட் ஓட்டு? வியானா, காதல் மைனா. ஆக்சுவலி டைலர் அங்கிள் இந்த கதவை எனக்கு திறந்து விடுறீங்களா, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கெமி வந்து இந்த கவின் படத்தில் புக் ஆனதுனால கடைசி நேர நிமிடத்தில் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் கூப்பிட்டு எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா? சரி, இப்போ இதில் பார்வதி இது அடி வாங்கல, வியான் இது அடி வாங்கலையா, தப்பிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த சாம்பார் ஸ்குவாட் நிற்க வச்சு தான் இந்த டீ கண்டென்ட் டீ எது கொடுக்கலன்னு சொல்லி ஆரம்பித்து கேட்டது. மூணு மணி நேரம் போயிருக்குன்றாங்க. அதில் ஒன் ஹவர் நமக்கு வந்து எபிசோடு வந்து ஷார்ட்டாக எடிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் விக்ரமுக்காகவும் குரல் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ பேப்பர் ரவுடியே முடிச்சு விட்டாங்களா ஒன்ன வேணும்டா அவனுக்கெல்லாம் நல்லா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ இது டெஃபினட்டாக டைமென்ஷன் ஆஃப் the கேமை மாற்றும். ஏன்னா திவ்யா அடுத்து சாண்ட்ரா பக்கத்தில் போவாங்களா, பார்வதி உனக்கு ஒரு கும்பிடு உன் புருஷனுக்கு ஒரு கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பாரு விக்ரம் வைஸ் திவ்யா சாண்ட்ரா இப்படி கேம் போக போதா பிரஜன் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.